உச்சநீதிமன்றமும் ஜெகன்மூர்த்திக்கு முன்ஜாமீன் தரல. அவரை இப்போ நினைச்சா கூட போலீஸ் வந்து கைது பண்ணலாம்.
கைது பண்ணலாம்.
இவங்க கடத்த ட்ரை பண்ணது வந்து அந்த பையன் வந்து விஸ்வகர்மான்ற ஒரு பிரிவை சேர்ந்தவன், அந்த பொண்ணு வந்து நாயுடு அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவன். சின்ன பையனை கடத்தின்னு போயிட்டு அவங்க கேட்டது வந்து விஜயஸ்ரீயும் தனுஷும் எங்கே இருக்கிறாங்கன்னு தான் கேட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
சப்போஸ் அவங்க மாட்டியிருந்தாங்கன்னா ஆணவ கொலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா. புரட்சி பாரதம் கட்சியே வந்து சார் தலித்துகளுக்கான ஒரு பெரிய பாதுகாவலன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் இருக்காரு. ஸோ அவரே வந்து அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பையனை வந்து இப்படி காட்டி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத எப்படி சார் பார்க்கறது?
ஆமாம்,
அதுவும் இல்லாமல் ஒரு கோடிக்கணக்கான பணம் கூட வண்டியில டிராவல் ஆயிருக்கு அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க.
மொத்தம் 75 லட்ச ரூபாய்.
சார், இப்போ எடப்பாடியார் வந்து கொடுக்குற அறிக்கைகள்லாம் பார்த்தா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கு, நிறைய பிரச்சனைகள் நடக்குது, இதில் வந்து முதலமைச்சர் கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி தினமும் அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் தப்பு பண்ணுறது எல்லாமே அதிமுக காரங்களா இருக்காங்க.
எஸ்பி சண்முகநாதனுடைய மகனை வந்து கட்சியை விட்டு யார் நிற்கிறா? அண்ணன் எடப்பாடியார் நிற்கிறார். 17 கோடி ரூபாயை இந்த பொன்னரசிக்கிட்டேருந்து வாங்கிட்டு இந்த எஸ்பிஎஸ்.ராஜா இவர் வந்து ஏமாற்றிருக்காரு. திமுக காரங்க தான் ரவுடிகள், திமுக காரங்க தான் ஏமாத்துறாங்க அப்படின்லாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக காரர் பூவை ஜெகன்மூர்த்தியை விட மிகப்பெரிய ரவுடி யார் இருக்க முடியும்?
சார், கடந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம், அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ வந்து கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டு அவர் கைது செய்யப்பட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தோட அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் அவரோட பையன் எஸ்பிஎஸ்.ராஜா வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். எப்படி சார் அதிமுகவில் உள்ளவங்களோட பசங்களா கைதாகுறாங்க, அதிமுக நிர்வாகிகளாக கைதாகிட்டு இருக்காங்களே, என்ன சார் இது?
இப்போ ஆளுங்கட்சி திமுகவா அதிமுகவான்னு சந்தேகமாயிடுச்சு. பொதுவாக ஆளுங்கட்சியில் இருக்கவங்க தான் கைதாவாங்க, சட்ட விதிமுறை மீறல்களில் ஈடுபடுவாங்க, அவங்க தான் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அவங்க தான் ஆள் கடத்தலில் ஈடுபடுவாங்க. அப்படிலாம் வந்து ஆளுங்கட்சி மேலே தான் வந்து புகார் வரும். ஆளுங்கட்சி என்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அப்படின்னு ஒரு டோன் வரும்.
ம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிமுக தான் அதிகாரத்தை மீறி எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆட்கள் அதிமுகவில் தான் இருக்காங்க. இப்போ இன்றைக்கி உச்ச நீதிமன்றமே ஏடிஜிபி விவகாரத்தை விசாரிக்கும் பொழுது அவங்க வந்து விசாரிக்கிற அந்த நீதிமன்றமே வந்து பூவை ஜெகன்மூர்த்திக்கு முன்ஜாமீன் தர மறுத்து விட்டது.
ம்.
இப்போ இவங்க வந்து ஒரு விதத்தில் வந்து போலீஸு அப்படின்றதுனால ஏடிஜிபி ஜெயராமை வந்து காப்பாற்றுறாங்க.
ம்ஹ்ம்.
முதல்ல எஃப்ஐஆர்லேயும் போடல, அவர் பேரை போடல. அதுதான் நீதிபதி வந்து கோர்ட்லேயே கேள்வி கேட்டார். அதுக்கப்புறம் அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதை எதிர்த்து இப்போ அவர் உச்சநீதிமன்றம் போயிருக்காரு. அரசு பதில் தர்றதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்போ கூட பூவை ஜெகன்மூர்த்திக்கு முன்ஜாமீன் கேட்டு தான் அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனார்.
ம், ம்.
சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அவரை வந்து விசாரணைக்கு ஆஜராக சொல்லி உத்தரவிட்டது. அதை எதிர்த்து தான் அவர் வந்து உச்சநீதிமன்றம் போனார். உச்சநீதிமன்றம் வந்து அங்கே இவருக்கான ரிலீஃபை வந்து கொடுக்கவே இல்லை.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்.
ரைட்டுங்களா? ஜெயராம் விஷயம் என்னன்றதுக்கு அரசாங்கத்தோட பதில் என்னன்னு கேட்டு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க.
ம்ஹ்ம். நீதிபதி அவர்களும் கூட பூவையார் மூர்த்தியார இதுக்கு தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ இவருடைய மகளும் கூட இவருக்காக சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எப்படி சார் ஜாமீன் கிடைக்குமா அவருக்கும்?
கிடைக்காது. அது மாதிரி தான் நிலவரம். கிடைக்கக்கூடிய நிலவரத்தில் அவர் இல்லை. அவர் ஜாமீன் கோர வேண்டிய விஷயமே இல்லையே. அவரை வந்து அரெஸ்ட் பண்ணவே இல்லையே.
ம், ம், ம்.
விசாரணை தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெயராமையும் அவரையும் ஒன்றா உட்கார வச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. அதை தாண்டி அவர் வந்து ஜாமீன் கேட்க வேண்டிய விஷயம் இல்லை. இப்போ நீங்கள் குறிப்பிட்ட அந்த தூத்துக்குடி எஸ்பி சண்முகநாதனுடைய மகன் விஷயத்தில் எப்படி வந்து ஒவ்வொருத்தரையாக கட்சியை விட்டு எடுத்துக்கிட்டே இருப்பாங்கல்ல.
ம். ம், ம்.
இப்போது அதுக்கு முன்னாடி நம்ம பேசின ஒரு விவகாரம் இருக்குது. அமித்ஷாவை சந்தித்த மிளகாய்ப்பொடி வெங்கடேசன்.
ம்.
நம்ம பேசின உடனே மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார்.
ம்.
நேற்று வந்து எஸ்பி சண்முகநாதன் சம்பந்தமாக நம்ம சேனலில் ஒரு செய்தி போச்சு. எஸ்பி சண்முகநாதனுடைய மகனை வந்து கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க.
ம்ஹ்ம், ம், ம், ம்.
இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருப்பாங்க. ஆளுங்கட்சி வந்து அத்துமீறும், அதில் வந்து வரம்பு மீறல்கள் நடைபெறும். அவங்க வந்து அவங்கள வந்து கட்சியை விட்டு எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து ரிவர்ஸில் எதிர்கட்சியில் இருக்கவன் பாஜகலேருந்தும் கட்சியை விட்டு எடுக்கிறாங்க, அதிமுகலேருந்தும் கட்சியை விட்டு எடுக்கிறாங்க.
ம், ம், ம். நடக்குது. அதிமுக.
ஓ, யார்டா ஆளுங்கட்சி, யார்டா டிரைவரு? இவனுங்க கேட்பாங்களா யார் அந்த சாருன்னு.
ம்.
இப்போ வந்து டெய்லி ஒரு சாரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது யாருன்னா அதிமுகவும் பாஜகவும்.
அதிமுக. சார் 4 ஆண்டுகளா வந்து ஒரு ப்ராப்பரான எதிர்க்கட்சியா செயல்படல. இவங்க வந்து தேர்தல் வியூகத்துல வந்து ரொம்ப மெனக்கெட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த இலக்கு எங்களோட ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஹோம்வொர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னாங்க. ஆனா இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் தான் இவங்களோட ரிசல்ட்டா வந்துட்டு இருக்கு.
அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது இவங்களுடைய பசங்க.
ம். எல்லாரோட பசங்களுமா தான் பண்றாங்க.
இவங்க வந்து ஸ்டாலினுடைய மகன் உதயநிதிக்கு எதிராக வாரிசு அரசியல் அது இதுன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாரிசு குற்றச்சாட்டுகள் தான் அதிகமாக இருக்குது.
ம், ம், ம்.
ரைட்டா? அது எடப்பாடியுடைய மகனாக இருக்கட்டும், எஸ்பி வேலுமணியோட மகனாக இருக்கட்டும், இப்போ எஸ்பி சண்முகநாதனுடைய மகன். எஸ்பி சண்முகநாதன் மகனோட விஷயத்தில் இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, மற்றவங்க தான் எதிர்கட்சிகள் தான் புகார் கொடுப்பாங்க அப்படின்றது வந்து நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம். ம்.
அரசியல்வாதினா எதிர்கட்சி புகார் கொடுப்பாங்கன்னு. இவர் வந்து தூத்துக்குடி மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர்.
அதிமுக.
இவர் வந்து அவர் எதிர்கட்சி தலைவர் ஆவதுக்கே 2.5 கோடி ரூபாய் வந்து அவரோட சகோதரி பொன்னரசின்றவருடைய நகையை அடமானம் வச்சு 2.5 கோடி ரூபாய் வாங்கியிருக்கார். அது இல்லாமல் அவர் வந்து
ம்ஹ்ம். ஓ! ஷேர் ஹோல்டராவும் இருந்தார்.
ஷேர் வந்து ஓம் மீனா ஃபார்மா அப்படின்னு ஒரு கம்பெனி.
ஓகே.
அந்த கம்பெனிக்கு வந்து இவங்க பொன்னரசி கிட்ட, பொன்னரசியோட கணவர் வந்து ரொம்ப நல்ல பணக்காரர். பொன்னரசியோட கணவர்கிட்ட அவருக்கு சொந்தமான ஒரு 2 ஏக்கர் நிலத்தை பேங்க்கில் அடமானம் வச்சு 11 கோடி ரூபாய் இவர் வாங்கியிருக்கார்.
ம். சோ.
வாங்கிட்டு இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த 11 கோடி ரூபாயை வந்து ஏமாற்றிருக்கார். அந்த ஷேரெல்லாம் வந்து மாற்றி இந்த பொன்னரசி வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க அந்த கம்பெனிலேருந்து, போலி கடிதத்தை உருவாக்கியிருக்காரு.
ஓ!
அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ மெட்டல்
ம்.
சுரங்கத்தை வாங்கிறதுக்காக அதுக்காக 2022 நிலம் வாங்கியிருக்காரு. ரைட்டா? அதிலெல்லாம் இவங்களுடைய காசை வந்து போட்டு மொத்தம் 17 கோடி ரூபாயை இந்த பொன்னரசிக்கிட்டேருந்து வாங்கிட்டு இந்த எஸ்பிஎஸ்.ராஜா இவர் வந்து ஏமாற்றிருக்காரு. அதில் வந்து இந்த அம்மா பேரில் போலி ராஜினாமா கடிதம், இந்த அம்மா வந்து ராஜினாமா பண்ணிட்ட மாதிரி ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிக்கு போலி கடிதம், போலி கையெழுத்து, போலி கடிதம்.
ம்ஹ்ம். ம்.
அது இல்லாமல் இந்த பணத்தை வச்சு இவர் தனியாக போயிட்டு ஒரு 30 ஏக்கர் நிலத்தை இவர் பேரில் வாங்குறாரு.
<laughs>
இதெல்லாம் சொல்கிறது வேற யாரும் இல்லை, அதிமுக காரங்களும் கிடையாது, சொந்த சகோதரி பொன்னரசி
அதிமுக காரங்க தான். ஆ. ஓ! அவங்களே இது பண்றாங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இவங்க வந்து admk ஆட்சியுடைய எண்டு பீரியடில் இவங்க வந்து ஒரு கொடுத்த கம்ப்ளைண்ட் அப்படியே இங்கே இருக்குது. ரைட்டா?
ம்.
அதை வந்து யாரும் கவனிக்கலை. இப்போ மறுபடியும் அந்த கம்ப்ளைண்ட்டை கவனிக்க சொல்லி கமிஷனர் அருண் கிட்ட போய் இவங்க ப்ரெஸ் பண்ணும்போது கமிஷனர் அருண் வந்து ராதிகான்னு இருக்காங்க சென்ட்ரல் டைமில், அவங்கக்கிட்ட சொல்லி கவனிங்க அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ விஷயம் வருது.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
இப்போது இவங்க இப்போது இவரை வந்து இப்போது இன்றைக்கி கட்சியை விட்டு நீக்கிறாங்க. எஸ்பி சண்முகநாதனுடைய மகனை வந்து கட்சியை விட்டு யார் நீக்கிறா?
ஆ.
அண்ணன் எடப்பாடியார் நீக்கிறார். அவரை அவர் கைது பண்ணுறதுக்கு தேடும்போது அவர் தலைமறைவாயிடுறார். அவரும் அவங்க மனைவி அனுஷா ரெண்டு பேரும் தலைமறைவாயிடுறாங்க.
ம்ஹ்ஹ்ம். ம்.
ரெண்டு பேரும் தலைமறைவான உடனே கமிஷனர் அருண் என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்குறாரு.
ஓ!
இவங்க எங்கேயாவது தப்பிச்சு வெளியூருக்கு போயிடக்கூடாதுன்னு.
போயிடக்கூடாது. ம்.
அப்போ சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இவங்க மலேசியாவுக்கு போக ட்ரை பண்ணுறாங்க.
ஓ! திட்டம் போட்டாங்க.
இப்போ இவங்க எதிர்பார்க்கல லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்கன்னு.
வரும்னு. ஆ, ஆ.
சும்மா வழக்கு பதிவு பண்ணி தேடுறாங்க, நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தான் எதிர்பார்த்தாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் ஏர்போர்ட்டில் லுக் அவுட் நோட்டீஸும் கொடுத்துட்டாங்க.
ஓ!
அப்போது ஏர்போர்ட் போலீஸ் பிடிச்சி அனுஷா இவரை பிடிச்சிருது. அனுஷாவை பிடிக்கல, இன்னும் தேடிக்கிட்டு இருக்கான்.
ஆஹா.
அனுஷா இன்றைக்கி வரைக்கும் தலைமறைவாக இருக்குது. யாரோட மருமக? எஸ்பி சண்முகநாதனோட மருமக.
ம்ஹ்ம்.
இவர் வந்து அதிமுக பீரியடில் அமைச்சராக இருந்தவர், பெரிய அளவுக்கு இருந்தார்.
ம், ம்.
ஒரு பொள்ளாச்சியில் கூட இவருக்கு சொந்தமான ஒரு பொண்ணு காரில் அடிபட்டு செத்துது. அது கூட அங்கே அந்த குற்றவாளிகளை காப்பாற்ற இவர் போயிட்டு அந்த பொண்ணு சுரேகான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்காக இவர் போயிட்டு காப்பாற்றுறதெல்லாம் முயற்சி பண்ணார்.
ம்ஹ்ம். ம்.
எஸ்பி சண்முகநாதன்றவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்டாஞ்சான ஒரு ஆள் எடப்பாடி டீமில் அப்படின்ற மாதிரி பெரிய அளவுக்கு பேசப்பட்ட ஒரு ஆள். தூத்துக்குடின்றது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கனிமொழி ஆகட்டும், உதயநிதி ஆகட்டும், அவங்க எல்லாருமே கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு தொகுதி, ஒரு மாவட்டம்.
முக்கியமான தொகுதி. ம், ம்.
ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்த ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் இவர்.
ம்ஹ்ம்.
இவரோட பையனே இந்த கதியில் ஈடுபடுறான்னு புகார் சொல்கிறது யார் தான் முக்கியம், அவங்க சொந்த சகோதரி.
ம். சகோதரியே இது பண்றாங்க. சரி, இப்ப எடப்பாடியார் வந்து குடுக்குற அறிக்கைகள்லாம் பார்த்தா தமிழகத்தில சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கு. நிறைய பிரச்சனைகள் நடக்குது. இதுல வந்து முதலமைச்சர் கண்டுக்கிறதே இல்ல அப்படிங்கிற மாரி தினமும் அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா தப்பு பண்றது எல்லாமே அதிமுக காரங்களா இருக்காங்களே.
அதுதான் நம்மளும் கேட்குறோம். எப்பா நீங்கள் அறிக்கை கொடுக்குறீங்க, பூவை ஜெகன்மூர்த்தி விஷயத்தில் அறிக்கை கொடுத்தீங்க, தலித்துகளுக்கு எதிராக இந்த அரசு செயல்படுகிறதுன்னு.
ம்.
உயர்நீதிமன்றம் அவரை கைது பண்ண சொல்லுது.
ம்ஹ்ம்.
உச்ச நீதிமன்றம் வந்து அவரை பெயிலில் முன்ஜாமீன் விஷயத்தில் உச்ச நீதிமன்றம் வந்து விடுவிக்க மறுக்குது.
ம், ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பிஎஸ் ராஜான்னு உங்கால் ஒருத்தர், அவரே வந்து இப்போ கைதாயிருக்காரு.
இல்ல, இப்ப ஏன்னா தேர்தல் நெருங்குற நேரத்துல வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா இருப்பாங்க கட்சியே. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் கூட அது கட்சிக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு.
இல்லைங்க, இதில் பேத்தட்டிக் என்னென்னா, நீங்கள் போன திமுக ஆட்சியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து திமுக காரங்க தான் கைது பண்ணப்படுவாங்க, திமுக காரங்க தான் ரவுடிகள், திமுக காரங்க தான் ஏமாத்துறாங்க அப்படின்லாம் வரும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக காரர் பூவை ஜெகன்மூர்த்தியை விட மிகப்பெரிய ரவுடி யார் இருக்க முடியும்? அவர் வந்து ஆள் கடத்தல் பண்ணுறதோடு இல்லாமல் அந்த சின்ன பையனை கடத்தின்னு போயிட்டு அவங்க கேட்டது வந்து விஜயஸ்ரீயும் தனுஷும் எங்கே இருக்கிறாங்கன்னு தான் கேட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
சப்போஸ் அவங்க மாட்டியிருந்தாங்கன்னா ஆணவ கொலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா. ஆ, ஆ.
ஒரு பெரிய கொலையை வந்து தப்பிக்க போயிடுச்சுங்க.
கொலை திட்டத்துலேருந்து தப்பிக்க. அதுக்கு முன்னாடி ஜெயராமோட ஜெகன்மூர்த்தி பேசுகிறாரு, அதுக்கு முன்னாடி பேசுகிறாரு, அதுக்கு பின்னாடியும் பேசுகிறாரு, மகேஸ்வரியோட பேசுகிறாரு, ஜெயராம் பேசுகிறாரு, ஜெகன்மூர்த்தி பேசுகிறாங்க, எல்லாருமே பேசுகிறாங்க.
ம். ம்.
ஸோ எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய ரவுடிசம் யார்? எந்த எடப்பாடி வந்து முழுக்க முழுக்க இது வந்து தலித் எம்எல்ஏக்கு எதிராக, தலித்துகளுக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரோ, அவரோட கிளைமை இது தவறான நடவடிக்கைன்னு சொன்னாரோ, அவர் தவறான நடவடிக்கைன்னு சொன்னதை வந்து உயர்நீதிமன்றமும் மட்டும் ஏற்றுக்கல, உச்சநீதிமன்றமும் ஏற்றுக்கல.
ம். ம். ம்.
உச்சநீதிமன்றமும் ஜெகன்மூர்த்திக்கு முன்ஜாமீன் தரல.
ம். ம்.
அவரை இப்போ நினச்சா கூட போலீஸ் வந்து கைது பண்ணலாம்.
கைது பண்ணலாம். இப்போ புரட்சி பாரதம் கட்சியே வந்து சார் தலித்துகளுக்கான ஒரு பெரிய பாதுகாவலன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் இருக்காரு. ஸோ அவரே வந்து அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பையனை வந்து இப்படி காட்டி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத எப்படி சார் பார்க்குறது?
ஆமாம்,
அதுவும் இல்லாமல் ஒரு கோடிக்கணக்கான பணம் கூட வண்டியில் டிராவல் ஆயிருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருந்தீங்க.
மொத்தம் 75 லட்ச ரூபா அந்த பையனை தூக்குறதுக்கு கொடுக்கப்பட்ட பணம், பேரம் பேசப்பட்ட பணம் 75 லட்ச ரூபா.
ஆஹா. பேரம் பேசப்பட்டிருக்கு. ம். ம்.
75 லட்ச ரூபா பேரம் பேசிட்டு இப்போ பிடிப்பட்டது வந்து 7.5 லட்ச ரூபா பிடிபட்டிருக்கு.
ம். ம்.
பணமே, லைவ் பணமே 7.5 லட்ச ரூபா பிடிபட்டிருக்கு.
பணம். ஆஹா.
ஏடிஜிபி என்ன சொல்லியிருக்காரு, நான் ஏன் கார் கொடுத்தேன் அப்படின்னா, அந்த அம்மா வந்து கருங்காலி மாலை அதை பற்றிலாம் சொல்லுவாங்க, கோயிலுக்கு போகிறேன்னாங்க, அதனால் நான் கார் கொடுத்தேன்றாங்க.
ம். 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 ம்.
இந்த பொம்பளை வந்து மகேஸ்வரி வந்து ஒரு மிகப்பெரிய தொண்டு நிறுவனத்தை வந்து கொடைக்கானலில் நடத்திக்கிட்டு இருக்கு.
ஓகே.
கொடைக்கானலில் இந்த பொம்பளை நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொண்டு நிறுவனம் முழுக்க கட்ட பஞ்சாயத்து தான் வேலை. இந்த அம்மா வந்து போலீஸில் சேர்ந்ததே அவங்க தங்கச்சியோட சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி தான் போலீஸில் சேர்ந்துருக்கு.
ம். ஓ!
அந்த தங்கச்சி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுனால தான் இந்த பொம்பளைக்கு வேலையே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தொண்டு நிறுவனம் நடத்தி எல்லாரோடையும் கனெக்டில் இருக்குது. அப்போது கொடைக்கானலில் இருக்கிறதுனால அண்ணன் பன்னீர்செல்வத்தோடையும் கனெக்ஷனில் வருது, ரைட்டா?
ம்ஹ்ம்.
அந்த கனெக்ஷனில் தான் வந்து கனெக்ஷன் பண்ணிவிட்டு பன்னீர்செல்வத்துக்கு நெருக்கமான குடும்பம் தான் இந்த பொண்ணோட குடும்பம், வனராஜா அந்த குடும்பம்.
ம். ம். வனராஜா. ம். ம்.
அதை அப்படியே வச்சு ஒரு பெரிய அமௌண்ட் பேசி அட்வான்ஸாக 75 lakhs வாங்கின்னு, அட்வான்ஸ் எவ்வளோ?
ம்ஹ்ம். அட்வான்ஸே 75 lakhs.
75 lakhs வாங்கின்னு தான் இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
ம்ஹ்ம். சார், இப்போ இந்த அரசு வாகனத்தை வந்து மற்றவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஈவன் குடும்ப உறுப்பினர்களே கூட அவங்களோட சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னெலாம் கூட முன்னால் இது பற்றிய கேள்விகள்லாம் வந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசு உயர் அதிகாரி தனக்கான ஒரு வாகனத்தை வந்து ஒரு மிக மதிப்புமிக்க ஒரு வாகனத்தை இது மாதிரி கொடுக்கலாம். அதில் சட்டங்களில் ஏதாவது இடம் இருக்கா அது மாதிரி?
அந்த மாதிரி இடமே கிடையாது.
ஆஹா. அது மாதிரி பயன்படுத்தினா என்ன மாதிரி தண்டனைகள்?
அந்த மாதிரி பயன்படுத்தினா தோ இந்த மாதிரி தண்டனைகள் தான் வரும்.
ம். சஸ்பென்ஷன்.
சஸ்பென்ஷன் தான் வரும். ஒரு ஏடிஜிபி லெவலில் இன்னும் 6 மாதத்தில் ரிட்டையர்.
ம். அதிகார துஷ்பிரயோகம் தானே சார் இது?
துஷ்பிரயோகம் தானே, அதுவும் கடத்தல் வேலைக்கு பயன்படுத்துறதுக்கு கொடுக்குறது.
ம் ம் ம். நீங்கள் சொல்ல மாதிரி 6 மாசத்துல ரிட்டையர் ஆக போறாருல்ல?
6 மாதத்தில் ரிட்டையர் ஆக போகிறாரு, முடிய போகிற டைமில் அந்த மாதிரி பண்ணுறாரு.
ம் ம்
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட பத்திரப்பதிவு துறையில் இப்போ ஒரு பெரிய விஷயம் ஒன்று ஓடிட்டு, ப்ரமோஷன் கொடுக்குறாங்க.
ம் ம்
ப்ரமோஷன் கொடுக்கறதுக்கு சாதியை கேட்குறாங்க,
ம்
ரைட்டுங்களா? ப்ரமோஷனில் இடஒதுக்கீடுலாம் கிடையாது, ரைட்டா?
ம்
ஆலிவர்னு ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷனு, அவர் என்ன பண்ணுறாரு, எல்லார்கிட்டேயும் ஒரு ஃபார்ம் கொடுக்குறாரு. அதில் பத்திரப்பதிவுத்துறையில் இப்போது நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸுக்கு போகும்பொழுதே வந்து எல்லாமே உங்கள் டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இப்போ மகேஸ்வரியோடைய டீட்டெயில் வந்து அவங்க தங்கச்சியோட சர்டிஃபிகேட்டை கொடுத்து தான் அது பதவிக்கு வந்துச்சுன்றதை அவங்க தங்கச்சியே போட்டு கொடுக்கும்போது அதுக்குரிய டீட்டெயில் வந்து ஏற்கனவே எடுத்திருப்பாங்க.
ம் ம்ஹும்.
அதே மாதிரி பத்திரப்பதிவுத்துறையில் வந்து வேலை செய்கிறவங்க வந்து அதே மாதிரி எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரார் வந்து ஆலிவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து எந்த சாதியை சேர்ந்தவங்கன்னு கேட்குறாரு.
ம்ஹும். இல்லை, சமூக நீதியை பற்றி பேசுகிறோம் நம்ம, ஜாதி ஒழியணும்னு பேசுகிறோம்.
அது எப்படி
ஒரு அரசு அதிகாரிகளே அது மாதிரி கேட்கலாமா?
கேட்கலாமா? நீ என்ன இடஒதுக்கீடாக கொடுக்க போகிற?
ம்
அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. இப்போ நீங்கள் நெல்லை மாவட்டத்தில் திமுக 2 மாநகர செயலாளர்கள் 2 பேர் இருக்காங்க.
ம்
நெல்லை மாவட்ட திமுகவில் 2 மாநகர செயலாளர்கள்.
ம் ம்
அது இல்லாமல் பகுதி செயலாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு 8 பேரை போடுறாங்க. அதில் 2 நாடார், 2 முஸ்லீமு, 2 கோனார், ஒரு கோனார், ஒரு பிள்ளை, மற்ற எல்லாரையும் போடுறாங்க.
ம்
அந்த நெல்லை மாவட்டத்தில் மட்டும் 35,000 ஓட்டு தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்குது. ஒருத்தர் கூட கிடையாது,
ம்
கிடையாது. ஒருத்தரை கூட அங்கே பதவிக்கு போடல.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா, ஆனால் bjp யில் வந்து பார்த்திங்கன்னா புறநகர் மாவட்ட செயலாளராகவே தேவேந்திர குல வேளாளரை போட்டிருக்காங்க.
ஓ.
ஏன்னா நெல்லையில் நிற்க போகிறது யார்? நயினார் நாகேந்திரன், ரைட்டா?
ம்ஹும்.
இவர் வகாப்புன்னு ஒருத்தர் திமுகவில் இருக்கார். அவர் வந்து நிற்க போகிற தொகுதி வந்து பாளையங்கோட்டை.
ம்.
பாளையங்கோட்டையில் வந்து உங்களுக்கு மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா முஸ்லீமும் கிறிஸ்டின் ஓட்டு தான், கொஞ்சம் தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டுலாம் அங்கே இருக்குது, ரைட்டுங்களா?
ஆமாம், அதிகம்.
அதை வந்து இப்போது 2 பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்,
ஓ, நயினாருக்கும் வகாபுக்கும்.
வகாப்புக்கும், நீ வந்து இங்கே ஜெயிச்சுக்கோ, நெல்லையில் ஜெயிச்சுக்கோ,
ம். இல்லை, முன்னாலே இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னு சொன்னாங்களே கடந்த தேர்தல்.
இல்லைங்க நீங்கள் நெல்லையில் ஜெயிச்சுக்கோங்க. நெல்லையில் வந்து திமுக தோக்கிறதுக்கு என்ன ஒர்க்கு, டிகேவிக்கு ஒரு பதவியும் கொடுக்காம அங்கே 35,000 வாக்குகள் டிகேவிக்கு இருக்கும் பொழுது பாஜக வந்து புறநகர் மாவட்ட செயலாளராக நெல்லையில் டிகேவி தேவேந்திர குல வேளாளரை போட்டதுனால ஓட்டெல்லாம் எங்கே போகும்?
ம்.
அண்ணன் நயினாருக்கு போகும்.
நயினார்.
ஏற்கனவே முக்குலத்தோர் வாக்குகளும் யாருக்கு போகும்?
ம்.
நயினாருக்கு போகும். அப்போது அந்த நயினார் வந்து எங்கே அட்ஜஸ்ட் பண்ணுவார்னா வகாப்புக்கு பாளையங்கோட்டையில் அட்ஜஸ்ட் பண்ணுவார்.
வகாப். ம், ம், ம். அதாவது சார், bjpக்கு வந்து மிக முக்கியமான எதிரின்னா இஸ்லாமியர்கள் அந்த சார்ந்த கட்சி தான். ஆனா நயினார் நாகேந்திரன் அவங்க கூட டீல் பேசியிருக்காருன்னா அது பெரிய விஷயம் இல்ல?
அது வகாப் சொல்கிறார்ல, நான் வந்து முஸ்லீம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து தேவராக இருந்தேன்.
ஓ!
தேவராக இருந்தது ஆக்சுவலாக அவர் ஒன்னாராக தான் இருந்து முஸ்லீமாக கன்வெர்ட் ஆனார்னு ஒரு கதை இருக்குது. ஆனால் இவர் சொல்கிறது வந்து நான் தேவர், நான் இன்னைக்கு முஸ்லீமு, ஆனால் பூர்வ ஜென்ம பூர்வ ஜாதி வந்து நான் தேவருன்றான்.
ம்ஹ்ம். ம், ம். ம்.
இது மாதிரி ஒரு இப்போ நேரு வந்து பொறுப்பாளராக போட்டிருக்காங்க, அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
ம், ம்.
இப்போது நயினார்ன்ற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு எதிர்கட்சி தலைவர், bjp தலைவர், அவரை வந்து தோற்கடிக்கணுன்றதான் திமுகவோட ஏம் இருக்கும். அங்கே வந்து சாதி வந்து டிஃப்ரெண்ட்டாக இப்படி ப்ளே பண்ணுது.
ஓ! ம்.
ஸோ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் துறையில் பார்த்தா சாதி, திமுகவுடைய நெல்லை மாவட்டத்தில் பார்த்தா சாதி.
ம்.
ரைட்டா? இப்போ இந்த ஜெயராம்னு இந்த கடத்தலில் மாட்டுறான்ல, அவரும் தலித்து,
ம். ஆமா. ஆ.
அவரும் தலித்து, பூவை ஜெகன்மூர்த்தியும் தலித்து, ரைட்டா?
மகேஸ்வரியும்?
மகேஸ்வரியும் தலித்து.
ம்.
அப்போது அங்கேயும் சாதி, அங்கேயும் சாதி.
ஆ. இல்ல, ஜாதிய விட காசு பெருசா பேசியிருக்குல்ல?
அது காசு, அது வந்து நம்ம ஓபிஎஸோட காசு, அதுக்கப்புறம் மற்ற இவருக்கு காசு, நம்ம ஜெயராமுக்கு காசு, அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தி காசு.
ம். ம். பூவை.
மணிக்கணக்கில் பேசுகிறாங்க, மணிக்கணக்கில் வாட்ஸ்அப்பில் பேசுகிறாங்க.
அந்த டீட்டெயில்ஸ் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து
இதில் விஷயம் என்னன்னா, மகேஸ்வரி வந்து எல்லா ஃபோனையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கா.
அங்கே காட்டணுங்கிறதுக்காக.
அங்கே காட்டுன்றதுக்காக எல்லா ஃபோனும் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்டடு.
ம்ஹ்ம்.
போலீஸ் மகேஸ்வரி ஃபோன் வாங்கினோடனே எல்லா உண்மையும் போலீஸுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓ! அங்கேருந்தே எடுத்துட்டாங்க எல்லாத்தையும். சார், எப்படி சார் இப்ப இந்த தலித் போர்வைய வச்சு தான் இவங்க அரசியலே பண்ணிட்டு இருக்காரு.
எல்லாத்தையும் எடுத்து இப்போ
பூவை ஜெகன்மூர்த்தியா இருக்கட்டும், தலித்துக்கான பாதுகாவலன். இப்படி இருக்கும்போது அந்த மக்கள் எப்படி நம்புவாங்க இனிமேல்?
நம்ப மாட்டாங்க. மக்கள் உஷாராக இருப்பாங்க. மக்கள் ஏடிஎம்கேவா டிஎம்கேவான்னு பார்த்துட்டு தான் நம்புவாங்க.
ம்ஹ்ம்.
அங்கே வந்து இவர் ஜெயித்த கேவி, அவர் அங்கே ஜெயிக்கலையே, லோக்கலில் ஜெயிக்கலையே, கேவி குப்பத்தில் தானே ஜெயிக்கிறார்.
ம், ம். ஜெயிச்சாரு.
கேவி குப்பத்தில் விஜயகாந்துக்காக கொஞ்சம் ஓட்டு இருந்தது.
ஓ!
அது பிரேமலதாவுடைய சொந்த தொகுதி, அதை வச்சு ஜெயிச்சுட்டு வந்தார்.
ம்ஹ்ம்.
அவ்வளோதான். இது ஏதோ ஒரு விஷயத்தில் 80,000 ஓட்டுகள் தானே போட்டிருக்காங்க. 80,000 வாக்காளர்கள் வாக்குகளை பெற்று ஜெயித்த நீங்கள் தானே நீதிபதி வர்றார்.
இல்ல, இப்ப விடுதலை சிறுத்தைகள் கூட இதுக்காக குரல் குடுக்கலல்ல இன்னும்?
ஆஹா, விடுதலை சிறுத்தைகள் பூவை ஜெகன்மூர்த்திக்காக சுத்தமாக குரல் கொடுக்கல.
ம்.
சசிகாந்த் செந்தில் தான் வந்து பூவை ஜெகன்மூர்த்தியுடைய சொந்த
தப்பா?
சசிகாந்த் செந்திலோட சொந்த சித்தப்பா தான் பூவை ஜெகன்மூர்த்தி.
ம், ம்.
அந்த சைட்லேருந்து தான் சில மூவ்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு.
ஓ! காங்கிரஸ் சார்ந்து.
காங்கிரஸ் மட்டும் இல்லை, அவங்க காங்கிரஸ் சார்பில் ஆளுங்கட்சிக்கிட்ட வந்து ஏதாவது பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணுறாங்க.
ஓகே.
பாக்கி எங்கேயுமே எந்த மூமெண்ட்டுமே கிடையாது.
ம்ஹ்ஹ்ம். இல்ல முகநூல்லலாம் ரஞ்சித் கூட இத பத்தி ஒரு கருத்து கூட பதிவிடல அப்படிங்கிற மாரிலாம் சொல்லியிருக்காங்க.
ரைட்டுங்களா? ஆமாம், இவங்களை அதுக்கு தான் நீல சங்கிகள்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தலித் பாதிக்கப்பட்டார் அப்படின்னா உடனே குரல் கொடுப்பாங்க.
இதே இது ஆணவ கொலையா?
இப்போது இவங்க கடத்த ட்ரை பண்ணது வந்து அந்த பையன் வந்து விஸ்வகர்மான்ற ஒரு பிரிவை சேர்ந்தவன், அந்த பொண்ணு வந்து நாயுடு அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க.
ம்ஹ்ம்.
அங்கே வந்து தலித் இஷ்யூ இல்லை, ரைட்டா?
ம், ம்.
கடத்தி கொலை பண்ணியிருந்தா கூட சாதி மறுப்பு திருமணம் செய்ததால் கொலையே தவிர தலித் இஷ்யூ இல்லை.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அங்கே தான் ரஞ்சித் வருவார்,
ம், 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 ம்.
அங்கே தான் ரஞ்சித் வருவார். அதாவது தலித்துகள் மட்டும் மாட்டினா எப்படி இவங்க பொங்கி எழுவாங்க, அதான் எச் ராஜாவும் அதே மாதிரி தானே, இந்துக்கள் மட்டும்தான் அப்படின்னா தான் பொங்கி எழுவாங்க, ரைட்டா?
ம், ம், ம்.
கிறிஸ்டியன் முஸ்லீம்லாம் வந்து மக்களாகவே தெரியல, அவங்களும் ஒரு அம்மா அப்பா பெற்ற பிள்ளைங்கன்றது தெரியல. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பையன் வந்து பாவம், ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன், இந்த பையன் தனுஷ் தூக்கிட்டு போகிறாங்க.
ம். ம்.
இப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, எங்களுக்குள்ளே நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், கம்ப்ளைண்ட்டை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு பேசி முடிச்சிட்டாங்க.
ஓ! அதுக்குள்ள பேசிட்டாங்க. ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
பெரிய பணம் என் கடத்துறதுக்கே 75 லட்சம், சும்மா அட்வான்ஸு 75 லட்சம்னா அவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன?
75,00,000. ம், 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 ம்.
கோடிக்கணக்கான ரூபாய். ஓபிஎஸ்க்கு ரொம்ப நெருக்கம், ஓபிஎஸோட பணம் அங்கே இருக்குது, ரைட்டா?
ம், ம், ம்.
அதனால விளையாடுற விளையாட்டு. இப்போ வனராஜாவை பிடிப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. அஸ்ரா கார்க்குன்னு ஒரு நல்ல ஆஃபீஸர் வந்து இதை புலனாய்வு பண்ணதுனால இவ்வளவும் நடந்தது.
ம், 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 ம்.
ஜெயராம் வந்து தப்பிக்க முடியாத அளவுக்கு அவர் மாட்டினார். அப்போது அவரை காப்பாற்றுறதுக்கு போலீஸ் என்ற அடிப்படையில் நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
அதெல்லாம் இருக்கும். ஆனால் அஸ்ரா கார்க்கோட முயற்சிக்கு பலன் இருந்தது.
ம், ம், ம்.
இப்படி தான் தம்பி ஜாதி ஜாதி பணம். சொந்த சகோதரியே முறை முறைக்கு ஏமாற்றி, கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது.
ம்.
சகோதரிக்கு வாழ்க்கை கொடுப்பாங்க, அண்ணன் வந்து வாழ்க்கையை தியாகம் பண்ணுவாங்க, அண்ணன் வந்து வாழ்க்கையை தியாகம் பண்ணுவாங்க சகோதரிக்குன்னு பேர்.
சொத்துல பாதி குடுப்பாரு. ம்.
சகோதரியே ஒரு 20 கோடி ரூபாய்க்கு 22 கோடி ரூபாய்க்கு ஏமாற்றி போட்டு அந்த சகோதரி வந்து கதறுது. அப்போது எஸ்பி சண்முகநாதனுடைய ஏமு எப்படி இருந்திருக்கும், அவங்க பையன் ஏமு இத்தனைக்கும் 3 கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் அவர் வந்து தூத்துக்குடி எதிர்கட்சி தலைவராக இருக்கார்.
ம், ம், ம்.
தூத்துக்குடி எதிர்கட்சி தலைவராக 3 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆனப்புறமும் அவர் வந்து கூட்டத்துக்கு போகிறதில்ல.
ம்.
குவாரி எடுக்கிறாரு, நில இவங்க கொடுத்த இதை வந்து போலியாக லெட்டர் ரெடி பண்ணுறாரு, ரெஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ்க்கு அனுப்புகிறாரு, எல்லா வேலையும் பார்க்குறாரு.
ம்ஹ்ம். ம், ம்.
நம்ம வந்து அண்ணனுங்களை எப்படி பார்த்துருக்கோம்? நம்ம தங்கச்சின்னு ஒன்று நமக்கு, எனக்கெல்லாம் இல்லை, இருந்திருந்தான்னு வச்சுக்கலாம், அவளுக்காக உயிரை கொடுப்போம்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி தானே இருந்துட்டு போனோம்மா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சொந்த தங்கச்சியவே சகோதரியே ஏமாற்றக்கூடிய வேலைகள்லாம் அண்ணன் ஏடு போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னும்போது, இந்த அரசியல்லையும் அரசியல் பணம் இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இப்போது அப்துல் வஹாப் வந்து சாதிய நோக்கத்தோட நாகேந்திரனோட சேர்றாரு.
ம்ஹ்ம். ம். ம், ம், ம். ம்.
ஒரு முஸ்லீம் வந்து bjp சேருவானா?
சேரலாமா?
சேருவானா?
ம்.
எதிர்பார்ப்பீங்களா? நெல்லையில் நடக்குது. நீ வந்து மேலப்பாளையத்தை எடுத்துக்கோ, நான் வந்து நெல்லை எடுத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு ஒரு முஸ்லீமும், அதுவும் திமுகவில் இருக்க முஸ்லீமு, யோசிச்சே பார்க்க முடியுமா?
ம்.
மற்றபடி முஸ்லீம்கள் கேட்டால் நான் வந்து முன்னாடி தேவராக இருந்தேன், இப்போ முஸ்லீம் ஆயிட்டேன்னு அதுக்கான பொழிப்புரை. ஒரு ரெஜிஸ்டார் வந்து சாதியை கேட்டு தான் வந்து ப்ரொமோஷனே கொடுக்குறாரு அரசு துறையில்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
சொந்த தங்கச்சி அண்ணன் வந்து பணத்துக்காக ஏமாத்துறான். எல்லாமே பணம்.
பணம். சார் நீங்க சொன்னீங்கல்ல சார், பத்திரப்பதிவு துறையில வந்து இந்த மாரி ஜாதி கேட்கிறாங்கன்னு. இது குறித்து ஏதாவது புகார்கள் வந்திருக்கா சார்?
நிறைய புகார்கள் வந்திருக்கு. இப்போ தான் செய்திகள் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆஹாஹா.
கண்டிப்பாக புகார்கள் கண்டிப்பாக இப்போ நம்ம பேசிட்டோம் இல்லையா, இது முதலமைச்சர் கவனத்துக்கு கண்டிப்பாக போகும்.
முதலமைச்சரோட கவனத்துக்கு இது போகுமா? ம்.
அது அவங்க பார்த்துப்பாங்க. அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
பணம், சாதி, இதுதான் தம்பி இதுதான் தம்பி உலகம்.
2 பிரிக்க முடியாது. ம், ம், ம்.
இதுக்குள்ளே தான் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதில் பேத்தட்டிக் என்னென்னா எல்லாம் எதிர் முகாமில் நடக்குது.
நடக்குது. ம்.
ஆனால் ஒன்றே ஒன்று திமுக முகாம்லேயும் அதே மாதிரி தான் நடக்குது அப்படின்னு நெல்லையில் அப்படின்றது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
அது நடக்குது. ஆச்சரியமா இருக்கு எல்லாமே அது. ரொம்ப மகிழ்ச்சி சார். நிறைய புலனாய்வு தகவல்கள குடுத்தீங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.